இந்த கோயில் பற்றி வந்து melmalayanur Angalamma கோயிலில் நோய், பில்லி, சூனியம், மந்திரம், தந்திரம் எல்லாம் ஏவல், பேயோட பேய், பெரிய பேய் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தான். தீராத நோய், தீராத வேதனை எல்லாமே இங்கே வந்தால் தீரும். நம்புறவங்களுக்கு தெய்வம், புரியுதா? யாருக்கும் எந்த குறை கிடையாது. எல்லாரும் வாழ வச்சு பார்ப்பா. எல்லாருக்கும் நல்ல சேவை, நல்லவங்களுக்கு நல்லவளாக இருப்பா, எல்லாருக்கும் நல்ல சேவை. எந்த குறை அவங்க அவளை நம்பி வரவங்களுக்கு யாருக்கும் எந்த குறையும் இருக்காது. எல்லாமே நல்லபடியாக முடியும். நல்லா இருப்பாங்க எல்லாருக்குமே. ரொம்ப நன்றி. ஓம்.
ஸோ கைஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தாங்க ஆடி ஒன்று. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயில் ஃபுல்லாகவே ஒரு திருவிழா மாதிரி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெண்டு உண்டியல் வச்சுருக்காங்க. ஒன்று இந்த சைடு ஒன்று இருக்குது, இன்னொன்று இங்கே இருக்குது. ஓகே கைஸ், இந்த கோயிலை பற்றி நிறைய சிறப்பம்சங்கள் நமக்காக காத்திருக்கு. ஓகே கைஸ், அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், melmalayanur கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுப்போமா?
நான் பழக்க தலையில் வைக்கும் போது அவங்க பேர் மட்டும் சொல்லுங்க. ஆ ஓம் ஆதி பராசக்தி angala parameswari கூத்தாண்டூர் எந்த என்னுடைய தேவசிச்சில தனலட்சுமி வாழமை செல்வம் பொண்ணு பொ பொ யாவல் சூனியம் பில்லி மந்திரம் காத்து கருப்பு கை கட்டு கால் கட்டு குடும்ப கஷ்டம் நஷ்டம் எந்த நோய் நொடி இல்லாம பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி பிரம்மாண்ட நாயகி வாழையோடு வாழ வாழணும் வளரணும். எந்த குறை எந்த நோய் நொடி இல்லாம இருக்கணும். அங்காள பரமேஸ்வரி ஆதி பராசக்தி. ஓம் நமச்சிவாய், ஓம் நம ஓம் நமச்சிவாய். சரிப்பா. ஓம் நமச்சிவாய் அங்காளம்ம தாய். எந்த எந்த குறையும் எந்த நோய் நொடி இல்லாம இருக்கணும்மா. மலையனூர் மகிமை நல்லா இருப்பீங்க, எந்த குறை இல்லாம இருப்பீங்கம்மா. ஓம் சக்தி சரணாயகி அங்காளம்மா தாயே.
நல்லா இருப்பா, நல்லா
நல்லா இருங்க, நல்லா இருங்க. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பொண்ணும் பொருளும் செல்வத்தோட வாழையடி வாழைய நல்லபடியாக வளருங்க.
நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா melmalayanur கோயிலில் அன்னதானம் அதை வாங்க தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறிச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஆட்டோவில் தான் அன்னதானம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் நம்மளும் வாங்க போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம்.
காய்ஸ், இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி வாங்க போகிறோன்னு தெரில. இருந்தாலும் அடித்து பிடிச்சாவது நம்ம அன்னதானத்தை வாங்கியே ஆகிறோம். லைனா போடணா, லைனாக போடணா.
அன்னதானம் வாங்க போனோம்ல, ஆக்சுவலாக குஸ்காவில் வெரைட்டி ரைஸு அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பிரியாணி வித் லெக் பீஸோடு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வேறு லெவலுங்க, வேறு மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக ஒரு வேறு மாதிரி ஒரு வைபாக இருக்குதுங்க melmalayanur கோயில். ஸோ உள்ளே பார்த்தோம், செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. நூறுரூவா கவுண்டர்லேயே அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம டிக்கெட் எடுத்து போகலாமா வேணாமான்ட்டு ஒரு யோசனையாக இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே ஒரு முக்கியமான ஒர்க் இருக்குங்கிறதுனால அந்த டைம் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ அதனால் அன்னதானம் வாங்கினோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோயிலை எந்த அளவுக்கு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு காட்டிடுறோம். ஸோ கைஸ், கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோயில் வாசல்லே உட்காந்து தான் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது ஒரு மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். டேஸ்ட்டுமே அடிப்பொலியானு இருக்குது. இந்த melmalayanur கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அதிகமாக அமாவாசை அன்றைக்கி அதிக மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர போலீஸ் தங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு குவார்ட்டர்ஸே கொடுத்துருக்காங்க. குவார்ட்டர்ஸ்னால் தங்குற இடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து நம்ம கோயிலுக்கு தான் திரும்ப உள்ளே ரிட்டன் போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கோழி அறுக்கிறதுக்கு, கோழி ஆடெல்லாம் அறுக்கிறதுக்கு அது மாதிரி தனித்தனி இடமா கொடுத்து வச்சுருக்காங்க. இங்கே மேல்மலையனூர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே ஒரு ஹாஸ்டல் மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக மேல்மலையனூரில் வந்தால் அந்த மக்கள் தங்குற மாதிரி இங்கேயே தங்கும் விடுதியும் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது.
ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் ஃபேர் என்ன அப்படிங்கிறத நான் கேட்டுட்டு உங்களுக்கு முடிஞ்சால் கேட்டுட்டு சொன்னாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்படிங்களா? என்ன விஷயத்துக்காக?
எல்லாருமே நல்லா இருக்கும்.
ஆ
என்ன ஒரு மைண்ட் செட்டோட வைப்பாங்க அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் போகணும் வரணும் அந்த ஒரு மைண்ட் செட்.
ஆ அதுக்காக நம்ம வந்து அன்னதானம் கொடுத்தாங்க அப்படிங்க.
ஆமாம், அதுக்காக வந்து கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் ஒரு ஐம்பது கிலோ பிரியாணி இருக்கும். ஐம்பது கிலோ, ஆமாம், ஐம்பது கிலோ பிரியாணி வந்து மலையனூரில் இன்றைக்கி ஆடி ஒன்று ஆடி ஒன்று அதுவுமா இன்றைக்கி வந்து அவங்க அன்னதானம் பண்ணியிருக்காங்க.
ஐம்பது கிலோ பிரியாணி போட்டுருக்காங்களா? ஆ ஓகேண்ணா, thanks.
இது எப்படி நான் அங்காளம்மன் கோயிலுன்றதுனால சிக்கன் மட்டன் அந்த மாதிரி அசைவம் இது பண்ணுறாங்களா இல்லை?
ஆமாம், அங்காளம்மன் அங்காளம்மன் கோயில் எல்லா கோயிலுமே மேக்ஸிமம் வந்து அன்னதானம் பண்ணுவாங்கல்ல.
ஆ அது பண்ணுறாங்கண்ணா அசைவம்.
நான்வெஜ் நான் ஆமாம், நான்வெஜ்ஜையும் பொறுத்த வரைக்கும் அங்காளம்மன் கோயில், அந்த மாதிரி ஐயனாரப்பன் கோயில், இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சில சாமிக்கு மட்டும் நிகராகும் அவங்களுக்கு மட்டும் அந்த படையலை வந்து அவங்க வைப்பாங்க எப்பயுமே.
ஆ ஆ ஆ
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா கொடுத்தது.
என்ன ஊர் நீங்கள்?
நான் நான்
நம்ம சேலம்ண்ணா,
சேலமா?
கடலூர்ண்ணா.
நீங்கள் சேலம், நீங்கள் கடலூரா?
ஆமாம்,
எப்படி
கடலூர். ஓ, காலேஜ் மேட்ண்ணா.
காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
காலேஜ் சாப்பிட்டீங்களா?
ஸோ இந்த அண்ணாவிட்ட பேசிட்டோம்.
போதுமா?
ஆக்சுவலாக உங்களோட ஓனருக்கு தான் இவர் வந்து டெலிவரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்க பொண்ணுக்கு ஏதோ ஒரு வேண்டுதலாம், ஸோ அதுக்காக பண்ணியிருக்காங்க. பட் வேறு லெவலுங்க. சரி, அவங்க செருப்பை கழட்டி அடிக்கிட்டோம். ஆஃப் ஆகிடுச்சுங்கண்ணா. ஸோ கைஸ், நம்ம ஃப்ரீ தரிசனம் வழியாக தான் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஆடி ஒன்றுங்க. ஸோ செம ரஷ்ஷாக இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் காட்ட ட்ரை பண்ணேன். அப்படி முடியல அப்படின்னா வெளியே இருந்து இந்த கோயிலை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோம்.
ஆக்சுவலாக நூறுரூவா கொடுத்து எடுக்கிறது அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஆடி ஒன்றா, ஸோ இங்கே வந்து தான் எங்களுக்கே தெரியும். ஸோ செம்ம ரஷ்ஷாக இருக்குது. இந்த melmalayanur கோயிலை பற்றி யாருக்குமே தெரியாத இல்லை யாருமே சொல்லாத பத்து விஷயத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதலாவது இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாபம் தீர்க்கும் அல்லது சாபம் போக்கும் ஒரு புனித தலம் இந்த கோயில் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தோஷம் போக்கி மறுவாழ்வு கொடுத்த இடமே இந்த கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மூணாவதான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த கோயில் வந்து வேண்டுதல் வச்சு கரெக்டாக பதினோராவது நாள்லேருந்து நாற்பத்தி ஓராவது நாளுக்குள்ளே உங்கள் லைஃப்பில் எல்லாம் சேஞ்சஸ் ஆகிறத உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களாலேயே பார்க்க முடியும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் புத்து மண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதம் நம்ம வாங்கி சாப்பிட்டாலே ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஞ்சாவது எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலில் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் தான் பூஜை செய்கிறாங்க. இந்த கோயிலில் பூசாரின்னு சொல்லிட்டு தனியாக யாருமே கிடையாது. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா, பில்லி சூனியம் ஏவல் காத்து கருப்பு இது மாதிரி எல்லா பிரச்சனையும் கொண்டு வர்றவங்களுக்கு இதை நிவர்த்தி பண்ணி விடுற முக்கியமான ஸ்தலங்களில் இந்த இடம் புகழ்பெற்ற ஒரு இடம்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்க சிறப்பு வாய்ந்த கோயில்களில் இந்த melmalayanur கோயிலும் ஒன்று தாங்க. இதில் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, மற்ற கோயில்களெல்லாம் ஒரே தேரை தான் வருஷம் வருஷம் ரெடி பண்ணி இழுப்பாங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் வருஷம் வருஷம் புது தேர் கட்டி இழுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலில் பாடத்தேர் தாங்க கட்டுறாங்க. எட்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, அமாவாசைக்கு பெயர் போன இந்த கோயில் அமாவாசை அதுமா ஏன் இவ்வளோ விசேஷமாக இருக்குன்னு என்றைக்காவது யோசிச்சதுண்டா? நம்ம சிவன் சாமியை அமாவாசை அன்னைக்கு தான் இந்த கோயிலுக்கு வந்ததாகவே சொல்கிறாங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு அவ்வளோ கோலாகலமாக ஒரு திருவிழா மாதிரியே அதை கொண்டாடுறாங்க. ஒன்பதான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற மயான கொள்ளை தமிழ்நாட்டில் இருக்கிற மயான கொள்ளையை விட இங்கே நடக்கிறது ரொம்ப ஃபேமஸானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவ்வளோ பிரமாண்டமாக இருக்குமா. பத்தாவதான விஷயம், எனக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம திருநங்கைகளுக்கு ஒரு வாழ்வாதாரமே இந்த கோயிலாக இருக்குதுங்க. மொதல் இடத்துல கூத்தாண்டவர் கோயிலும், ரெண்டாவது இடமா இந்த melmalayanur அம்மன் கோயிலும் தான் இருக்குது. அவ்வளோ திருநங்கைகளை இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த விஷயம்லாம் எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் கருத்துக்களை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சும்மா தெரிக்க விடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை திரும்பவும் மீட் பண்ணுறேன். Until then bye from Unpacked Journey.